2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. சும்மா ஒரு 2 செவரொட்டி தாங்கிறதுனால இந்த இவ்வளோ சீரகம் சோம்பு சும்மா பெயருக்கு போட்டுட்டு அது வெடிக்கையும் வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். இதோட இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். சுவரொட்டி வறுவல் பண்ண போகிறோங்க. செவரொட்டியை சுடு தண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் சூடேறி அதை வச்சிடணுங்க. இல்லைன்னா நறுக்க முடியாது. மேலாக இருக்க தோலை இப்படி பிச்சு எடுத்துடணும். இதை எடுத்துட்டு அப்புறமேல் வறுவல் பண்ணணுங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதுங்க. இதுக்கு மேலே அந்த சுவரொட்டியை போட்டுடலாங்க. போட்டுட்டு இவ்வளோ கொஞ்சம் போதும். கறி மசால் பொடி இவ்வளோ போட்டால் போதும். ஒரு பிஞ்சு போட்டால் போதும். சீரகப்பொடி, சோம்பு பொடி, கொஞ்சம் மிளகு பொடி போட்டு கிண்டிடலாம். அவ்வளோதான். கிண்டிட்டு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி வேக விட்டுறலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. செவரொட்டி வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்து கொடுத்தா நல்லது. இல்லை ரத்தம் கம்மியாக இருக்கவங்களுக்கு, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்களுக்கு இதை கொடுக்கலாம். வயிற்று புண்ணு அல்சர் இருக்கவங்களுக்கு இதை இப்படி செஞ்சு சாப்பிட்டா புண்ணாறும். ஒரே வாரத்தில் இந்த மாதிரி 4 தடவை சாப்பிட்டிங்கன்னா ரத்தம் நல்லா ஏறிக்கும்.
சூப்பரான சவரொட்டி சூப்பராக இருக்கு. தொழிலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.